யாக்கோபு நிருபம் நான்காம் அதிகாரம் ஏழுல இருந்து பத்து வரையில வசனங்களை வாசிங்க.
ஆகையால் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள்.
ஆகையால் நீங்கள் தேவனுக்கு கீழ்ப்படிஞ்சிருங்க. தேவனுக்கு கீழ்ப்படிங்க என்ன? இனி பாவம் செய்ய மாட்டேன். தேவனுக்கு கீழ்ப்படிந்த அர்த்தம் என்ன? மனம் திரும்பணும். தேவனுக்கு கீழ்ப்படிந்த அர்த்தம் என்ன? பாவங்களை அறிக்கை பண்ணணும். தேவனுக்கு கீழ்ப்படிந்த என்ன? இனி உங்களுக்கும் பாவத்துக்கும் தொடர்பே இல்லாதவங்க ரட்சிக்கப்பட்டிருக்கணும். ஆகையால் ம்
ஆகையால் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள்,
ம் சும்மா சாத்தான் வீழ்த்திட்டான் சாத்தான் வீழ்த்திட்டான் சொல்லாதுங்க. மனம், யோவான் ஸ்நானன் சொல்றாரு, இயேசு கிறிஸ்து சொல்றாரு, மனம் திரும்புங்கள், உன் மனசால முடியும். நான் சிலர்கிட்ட எல்லாம் பேசும்போது அவங்களே சொல்லியிருக்காங்க, நான் தான் என் மனசை தப்பு பண்ண விடுறேன். ஏ, உங்க மனசை பிசாசை ஏத்து நில்லுங்க, முடியும். அவர் சமூகத்துல அழுங்க, அவன் போவான். ம்
அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான்.
வசனம் எல்லாருக்கும் ஒண்ணாங்க. மனம் திரும்புங்கன்னு சொல்லிட்டு என்னால மனம் திரும்ப முடியல நீங்க சொல்றீங்களா? தப்பு. மனம் திரும்ப முடியும், அதனால மனம் திரும்ப சொல்றார். இதை ஏத்துக்கிடுங்க, நியாயம் பேசாதுங்க. ம் ம்
தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் அவர் உங்களிடத்தில் சேருவார்.
ம்
பாவிகளே, உங்கள் கைகளை சுத்திகரியுங்கள்.
சுத்திகரிங்க. இன்னைக்கு அதுக்குள்ள டைம், இன்னைக்கு அதுக்குள்ள நேரம், சுத்திகரிக்க. இன்னைக்கு எல்லாத்தையும் விடுவேன். அந்த ஒரு நம்பிக்கை உங்களுக்கு ஒரு புது மனுஷனா போ, ஒரு உறுதி இருக்கட்டு, உங்களை சுத்திகரிங்க. ம்
இருமனமுள்ளவர்களே, உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள்.
ரெண்டு மனம், எனக்கு விடுதலை கிடைக்குமா? இவ்வளவு நாளும் விடுதலை கிடைக்கல. ஏன்? அவிசுவாசங்கிறது பொல்லாத இருதயம். அந்த அவிசுவாசமும் இருமனமும் சந்தேகமும் உங்களுக்குள்ள இருக்கிறதுனாலதான் உங்களுக்கு விடுதலை கிடைக்கல. தேவ, அதான் நீங்களே யோசித்து பாருங்க, வந்ததே, பாடுபட்டதே, அடிக்கப்பட்டதே, ரத்த சிந்தினதே, ஜீவனை கொடுத்ததே மனுஷன் பரிசுத்தமாய் வாழ்வதற்காக, மனுஷி பரிசுத்தமாய் வாழ்வதற்காக. அப்போ வந்த நோக்கம் உங்களால் நிறைவேறாம இருக்கும்போது நீங்க எப்படி சொல்லலாம் எனக்கு விடுதலை கிடைக்காது? வந்த நோக்கமே பரிசுத்தப்படுத்துது. வந்த நோக்கமே மனுஷன் பரிசுத்தமாக வாழ முடியும். முடிஞ்சு. அப்ப இனி இருமனதுக்கு இடம் கொடுக்காதுங்க, இனி சந்தேகத்துக்கு இடம் கொடுக்காதுங்க. என் ஜெபத்தை தேவன் கேட்பாரோன்னு இப்ப கேட்பார். நியாயம் தீர்க்கப்பட்ட பிறகு கேட்க மாட்டார். ம்
நீங்கள் துயரப்பட்டு துக்கித்து அழுங்கள்.
இப்ப என்ன செய்யணும்? துக்கப்படுங்க, துயரப்படுங்க, மறைக்காதுங்க. நான் இப்படிப்பட்ட பாவி, இப்படிப்பட்ட பாவின்னு சொல்லி அழுங்க. ம்
உங்கள் நகைப்பு துக்கிப்பாகவும் உங்கள் சந்தோஷம் சஞ்சலமாக மாறக்கடவது.
ம்
கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார்.
ம் ம் யோவான் சுவிசேஷம் மூணாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனங்களை வாசிங்க.
உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல்
அதாவது நியாய தீர்ப்புன்னு ஒண்ணு இருக்கு. ஆனா அதுலயே ஆண்டவரே சொல்ற, இயேசு கிறிஸ்து சொல்றாரு, பிசாசுக்கும் அவன் தூதர்களுக்கும் நீ. அப்ப நியாயம் நீங்க தீர்க்கப்பட்டு நரகத்துக்கு போற ஒரு அவர் சித்தமே கிடையாது. நீங்க மனசார பாவம் செய்றீங்க, மனசு மாம்சம் விரும்பி நடக்கிறீங்க, பிசாசுக்கு உங்களை ஒப்பு கொடுக்குறீங்க, உலக சிற்றன்மைகளுக்கு அடிமையாகுறீங்க, எங்களுக்கு ஒளிய வேண்டாம் இருள் போதும்னு சொல்லி இருள் பக்கத்துல இருக்க விரும்புறீங்க. நீங்க தான் முழுக்க முழுக்க பாவத்துக்கு காரணமா இருந்துட்டு தேவன் ஏன் நியாயம் தீர்க்கணும்னு சொல்லி கேள்வி கேட்காதுங்க. உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பல, அடிக்க ஒப்பு கொடுத்தார், ரத்த சிந்த ஒப்பு கொடுத்தார், தன் ஜீவனை கொடுக்க ஒப்பு கொடுத்தார். நீங்களும் நானும் பரிசுத்த ஜீவிகளாக வாழ்ந்து பரிசுத்தத்தோடு இந்த உலகத்துல வாழ முடியுங்கிறது மற்றவங்களுக்கு சாட்சியாக காண்பித்து பரிசுத்தமா இந்த உலகத்தை விட்டு மேலே எடுத்துக்கொள்ளப்படுவதற்காகவே இந்த உலகத்தை வந்து அடிக்கப்பட்டார். வாசிங்க.
உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார்.
ம் ம்
அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான்.
விசுவாசிங்க. என்ன விசுவாசம் வேணும்? எனக்காக தான் அடிக்கப்பட்டார், அப்ப என் இருதயம் அந்த ரத்தத்தால் கழுவப்படும். அதான் முக்கியம். அந்த விசுவாசம் தான் உங்களுக்குள்ள இல்லை. உங்களுக்கு விசுவாசம் வேணும். என்ன விசுவாசம் வேணும் தெரியுமா? எனக்காகத்தான் அடிக்கப்பட்டார், அப்ப அந்த ரத்தம் என்னை கழுவும், அந்த ரத்தம் என்னை சுத்திகரிக்கும், அந்த ரத்தம் என்னை பரிசுத்தப்படுத்தும்.